வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மலர்.
தேவேந்திரகுல வேளாளர் வரலாற்றினை மறைக்கும் நோக்கமாக எஸ்சி என்ற இழிவு பட்டியலில் இருந்து வெளியேற்றி வேளாண் தொழிலை குலத்தொழிலாக கொண்ட இரண்டு கோடி மக்கள் தொகை உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை விகிதாச்சார முறையில் பத்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும் தேசம் கல்வி மற்றும் சமுதாய அறக்கட்டளை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சுவரொட்டியில் ஒட்டி கோரிக்கை வைத்துள்ளது. கரூர் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பாக இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழுக்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழும் பரிசளிப்பு விழாவும் நேற்று கரூர் டிபி திருமண மகாலில் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இதில் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கட்சி அரசியல் தலைவர்களையும் மற்றும் சமுதாய மூத்த எழுத்தாளர்கள் முன்னோடிகளையும் அழைத்து பட்டியல் வெளியேற்றம் குறித்து தமிழக முதல்வர் கருத்துக்கள் கேட்குமாறும் அன்போடு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதில் மேலும் தேவையற்ற வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும், தமிழகத்தில் பூர்வக்குடியான மல்லர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி விகிதாச்சார முறையில் பதினைந்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் சிவந்திப்பட்டி கிராமத்தில் வீரன் சபாபதி தேவேந்திரர் அவர்களின் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வீர வணக்க நாளை முன்னிட்டு கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் மருதமலர் துணை ஆசிரியர் திரு மா ரமேஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் திருநெல்வேலி மருத்துவ குழு வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் கொடுத்துள்ளனர். சென்னை மடிப்பாக்கம் கீழக்கட்டளையில் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்திற்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. பட்டியல் வெளியேற்ற அணுகுமுறை குறித்தும் கட்டமைப்புகள் குறித்தும் தமிழர் தாயம் கட்சி சார்பில் கலந்தாய்வு கூட்டம் மல்லர்புரம் கழுகுமலையில் நேற்று திரு கு செந்தில்மலர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று முடிந்தது. இதில் மல்லர் மீட்புக் கழகத்தின் சட்ட கருத்திரியர் திரு அழகுநேரி கலைமணி அவர்கள் இன்னும் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். நேற்று துபாய் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அன்று தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் அறுபதாவது வீர வணக்க நாள் குரு பூஜை மற்றும் பட்டியல் வெளியேற்றம் குறித்து சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் திரு திருமுத்து தேவேந்திரர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று முடிந்தது.
புதிய தமிழகம் கட்சியின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு மாரியப்பன் அவர்களின் தந்தை நினைவு நாள் வேப்பங்குளத்தில் அனுசரிக்கப்பட்டது. இதில் நூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அனைத்து இஸ்லாமிய பொதுமக்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் புதிய தமிழகம் கட்சி சார்பாகவும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.